Welcome back viewers. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது luxury soft silk sarees. Last time போட்டது ஒரே நாளில் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அகைன் நெக்ஸ்ட் பேட்ச் கொண்டு வந்திருக்கோம். இதில் நீங்கள் பிடிச்சது புக் பண்ணிக்கலாம். இதில் ரெண்டு வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லெமன் கிரீன், லெமன் கிரீனுக்கு dark bottle green colour combination. இது ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வருது. சூப்பராக இருக்கும். இந்த சாரீஸ் சொல்லவே தேவையில்ல. லாஸ்ட் டைம் இந்த சாரீஸ் இருந்தது, அதெல்லாம் புக் ஆயிடுச்சு. நிறைய என்கொயரியில் கேட்டாங்க, பட் அது சோல்ட் அவுட் சொல்லிட்டோம். இப்போ இருக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு சிங்கிள் பீஸ் தான் இருக்கு. இதுக்கு கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். சாரி ஃபுல்லாக காப்பர் ஜரியில் டிசைன் பண்ணியிருப்பாங்க. நல்லா ஒரு டெம்பிள் டிசைனில் நிறைய வரி வரியாக தோரணம் டிசைனில் பார்டர் பண்ணியிருக்காங்க. சாரி ஃபுல்லாக குட்டி புட்டா டிசைன்ஸ் ஃப்ளவர் பேட்டர்னில் வந்துடும். இதெல்லாம் ரெடி டு ஷிப்பில் இருக்குது. எல்லாம் ரெடியாக இருக்கிற சாரீஸு. அடுத்து இது ஒரு பச்சை பயிறு கிரீன். இது ஒரு அழகான கலர், ஒரு பட்டு பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட லுக் பார்த்தீங்க அப்படின்னா பட்டு சாரி மாதிரி இருக்கும். வாங்கினவங்களுக்கு தெரியும். ஸோ புதுசாக எடுக்கிறதா இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான பர்ச்சேஸாக இருக்கும். Pink colour, contrast pallu and blouse. இதில் ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வரும். இந்த பார்டரும் கான்ட்ராஸ்ட் கலரில் பண்ணியிருப்பாங்க. சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். நல்ல ஒரு டபுள் ஷேட் சாரி, ஷைனிங்கான சாரி. ட்ரை வாஷ் தான் பண்ணணும். சாரியோட ரேட்டை வீடியோக்கு மேலே மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டும் அடிஷ்னலாக வரும். மினிமம் ஷிப்பிங் சார்ஜஸ் தான் சார்ஜ் பண்ணுறோம். அடுத்து ஒரு அழகான கலர். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெஜந்தா, மெஜந்தால ஒரு ஒயின் ஷேட் மாதிரி வரும். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுக்கு ஒரு ராயல் ப்ளூ கலரில் காம்பினேஷன். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் சரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. டிஷ்யூ பார்டர் வருது. அதுக்கு பைப்பிங் பார்டரும் கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வருது. இந்த எண்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா பெரிய புட்டா வரும். சாரி ஃபுல்லாக இந்த குட்டி புட்டா டிசைன் வரும். அழகா இருக்கு அந்த கலர் காம்பினேஷன் சில்வர் சரிக்கு. நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வியர் சாரி, கியூட்டா இருக்கு சாரி. சாரியோட ஃபுல் வியூ நல்ல ஒரு ஷைனிங்கான சாரி, எல்லாமே ஷைனிங்கான சாரி. இதோட யானே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மினுமினுன்னு இருக்கும். ட்ரை வாஷ் தான் பண்ணணும். பட்டு சாரிக்கான மெயின்டெனன்ஸ். நம்ம ஷிப்பிங் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொஃபஷனல் கொரியரில் சென்ட் பண்ணுறோம். ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலாக வரும். ஆன்லைன் பேமெண்ட்டு சிஓடி நம்ம கிட்ட இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர். இது பிளாக் கலர் சாரி. அதுக்கு ஒரு அழகான பிங்க் கலர், அதுவும் சூப்பரான பிங்க். அந்த ஃப்ளவர்ல வரும் பார்த்தீங்களா ஒரு வெல்வெட் பிங்க், அது மாதிரி வந்திருக்கு. இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறது சில்வர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கும், நல்லா ஜொலிக்கும் சாரி. கான்ட்ராஸ்ட் கலர்ல பைப்பிங் பார்டர் வருது. Borderless saree, contrast pallu and blouse. Blouse பிளைனா வரும். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பிளாக்கும் சிங்கிள் பீஸ் சாரி.
அடுத்து இது வந்து ஒரு பீச் ஃப்ரூட் கலர், அதுக்கு ஒரு dark bottle green colour combination. இது ஒரு அழகான ஷேட், நல்ல ஒரு ஷைனிங் கலர், சூப்பராக இருக்கு. சாரியோட ஃபுல் வியூ குட்டி புட்டா design, copper zari full and full. இதில் ஒரு சைட் வந்து பெரிய பார்டரும் ஒரு சைட் சின்ன பார்டரும் வரும். பார்டரும் கான்ட்ராஸ்ட் கலர்ல டிசைன் பண்ணியிருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ். இதில் வந்து பல்லு டிசைன் குட்டி குட்டியாக ஃப்ளவர் பேட்டர்னில் நல்ல ஒரு பட்டு சாரிக்கு வர மாதிரி பண்ணியிருப்பாங்க. சாரி ஃபுல்லாக இந்த ஃப்ளவர் பேட்டர்ன் புட்டா டிசைன் ஆல் ஓவர் சாரி வந்துடும். அடுத்து இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாக்கு கலரு, ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த டார்க் டேட்ஸ் இருக்கும்ல, பேரிச்சம்பழ கலரு. இது பிளாக் இல்லை, நல்ல ஒரு சூப்பரான கலரு. அதுக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன் அழகா இருக்கு. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஈக்குவல் சைஸ் பார்டர். இதெல்லாம் நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் டைப் பார்டர்ல பண்ணியிருக்காங்க. சூப்பரா இருக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்து. Pallu and blouse copper zari work பண்ணியிருக்காங்க. நல்லா இந்த டார்க் கலருக்கு இந்த காப்பர் ஜரி அழகா இருக்கு. அடுத்து இது ஒரு பார்டர்லெஸ் சாரி. இது ஒரு க்ரீம் கலர், க்ரீம் கலருக்கு green combination, forest green combination, piping border contrast கலர்ல பண்ணியிருக்காங்க. சூப்பரா இருக்கு. இந்த கலர்ல இந்த கலர் மாதிரியே இருக்கும் இங்க உள்ள இருக்கிற ஜரி ஒர்க்கும். நல்ல ஒரு ஆன்டிக் ஜரி, ஆனா வந்து நல்ல ஒரு பளபளப்பா மின்னும் சாரி. அது வந்து நல்லா அழகா இருக்கும். Green contrast pallu and blouse. நல்ல ஒரு லைட் கலருக்கு dark colour combination, plain blouse வரும். ஷைனிங்கா இருக்கும். நல்ல ஒரு ஷேட் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரா இருக்கு, லைட் கலர். அடுத்து இது ஒரு மெட்டாலிக் ஷேடு, சூப்பரா இருக்கு. இதுவும் லைட் கலர் வேணும்னா இப்போ இருக்க ஆப்ஷன் பிடிச்சதுன்னா புக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்க அப்படின்னா இது அழகா இருக்கு. ரெக்ஸோனா கிரீன் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஈக்குவல் சைஸ் பார்டரு, பார்டர் நல்லா சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு. காப்பர் சரியில ஒர்க் பண்ணிருக்காங்க. Contrast pallu and blouse. Blouse உள்ள வச்சு மடிச்சிருக்காங்க. எல்லா சாரீஸ்க்கும் போட்டோஸ் இருக்கு, நீங்க போட்டோஸ் கேட்டீங்கனாலும் ஷேர் பண்றேன். அடுத்து இது ஒரு மெஜந்தா பிங்க், இதுவும் அழகா இருக்கு. இதுல வந்து ரெண்டு colour mixing, pink plus magenta ரெண்டு மிக்ஸ் ஆனா ஒரு ஒரு டியூவல் ஷேடு சூப்பரா இருக்கு. அதுக்கு Rexona colour combination, silver zari work பண்ணிருக்காங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர் வருது. இது பாத்தீங்க அப்படின்னா ஒரு அழகான சில்வர் ஜரி. இது வந்து லைட்டா ஒரு பிங்கி ஷேடு இருக்கும், அதனால சில்வர் ஜரின்னு ரொம்ப ஒயிட்டா இருக்காது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் அழகா இருக்கு. குட்டி புட்டா டிசைன் சாரி ஃபுல்லா வந்துரும். இந்த பார்டர் வர இடத்துல மட்டும் பெரிய புட்டா வருது. சாரியோட லென்த் நல்லா தாராளமாவே இருக்கும். பிளவுஸும் பாத்தீங்கன்னா ஒரு மீட்டர் லெவல்ல இருக்கும். ட்ரை வாஷ் தான் பண்ணணும், நார்மல் வாஷ் பண்ணக்கூடாது.
அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர். இதுவும் பார்த்தீங்கன்னா டிமாண்டு கலரு. பார்டர் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கு சூப்பராக இருக்குது. ஈக்குவல் சைஸ் பார்டரு, ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். நல்லா அழகான ஒரு சூப்பரான border. Contrast pallu and blouse. Pink colour. இது ஒரு டியூவல் டோன் பிங்க்கு, சூப்பராக இருக்குது. கலர் எல்லாமே செமையான கலர். ஃப்ளவர் பேட்டர்னில் புட்டா டிசைன், அதுவும் அழகாக இருக்கும் டார்க் கலருக்கு. அடுத்து நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா இது ஆல் செல்ஃப். இதோட ப்ரைஸ் மட்டும் கொஞ்சம் டிஃபர் ஆகும். ஏன்னா இதோட ஒர்க் அதிகம். இந்த சாரி ஃபுல்லாக இதில் ஒர்க் இருக்கிறதுனால ஒரு ஃபிஃப்டி ருபி மட்டும் எக்ஸ்ட்ரா. பார்த்தீங்கன்னா இந்த ஜரி நல்லா சாரி ஃபுல்லாக நெருக்கமாக இருக்கும், அதனால சூப்பராக இருக்கு. Rexona green colour combination, lime green colour, சூப்பரான கலர். பட்டு சாரி சூப்பராக இருக்கு, அழகா இருக்கு, செம்மையா இருக்கு. ஏன்னா இந்த டிசைனே ரொம்ப அழகா வந்திருக்கு. இதெல்லாம் நியூ பேட்டர்னு. பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பார்டர் டிசைன் பண்ணியிருக்காங்க. Equal size border, contrast pallu and blouse. பிளவுஸும் work blouse வந்து சேம் கலர் த்ரெட்லேயே ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நேரில் பார்க்கும்போது தெரியும், வீடியோலையும் தெரியும்னு நினைக்கிறேன். இதில் கலர் காம்பினேஷன்ஸ் இருக்கு. இது நியூ வெரைட்டி, நம்ம லக்ஸுரி சாரிலேயே நியூ பேட்டர்ன் இது. அடுத்து இது ஒரு கோல்டு கலர் மாதிரி சூப்பராக இருக்கு. மாம்பழ எல்லோ கலர் ப்ளஸ் வந்து கோல்டு கலர் ரெண்டுமே இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு நல்ல மினுமினுப்பான சாரி. ஈக்குவல் சைஸ் பார்டர் வந்திருக்கு. இதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் டார்க் பாட்டில் கிரீன் சூப்பராக இருக்கு. இதோட இதுல பார்டர் ரொம்ப ஹைலைட், ரொம்ப ஒரு சூப்பரான பார்டர். இதெல்லாமே டெம்பிள் டிசைன் யூஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு saree. Contrast pallu and blouse. Blouse இதுல பிளைனா வரும், பார்டர் வந்துடும். டிசைன்லாம் அட்டகாசமா இருக்கு. நேர்ல பார்க்க உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா dark brown colour com brown colour saree. இதுக்கு வந்து dark bottle green colour combination. இது ஒரு அழகான கலர், ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. இது பார்த்தீங்கன்னா இந்த கலருக்கும் இந்த ஜரிக்கும் ரொம்ப ஜொலிக்குது. பார்டர் கான்ட்ராஸ்ட்ல டிசைன் பண்ணியிருக்காங்க, ரொம்ப அழகா இருக்கு பார்டர், சூப்பரா இருக்கு. Contrast pallu and blouse. பல்லு டிசைனும் அப்படிதான் ரொம்ப நல்லா வந்திருக்கு இந்த saree. Contrast pallu and blouse. அடுத்து பிங்க் கலர். பிங்க் கலருக்கு கிரீன் கலர் காம்பினேஷன். இது எல்லாமே கிரீன் கலர் காம்பினேஷன் தான் இப்போ ரன்னிங்ல இருக்கு. உடல் கலர் மட்டும் மாறும். பாட்டில் கிரீன் காம்பினேஷன் தான் மேக்ஸிமம். பிங்க் கலர், இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழகான பிங்க் பட்டு சாரி மாதிரியே தான் இருக்கு. கண்டிப்பா பட்டு சாரி லெவல்ல இருக்கு சாரி. பார்த்தீங்கன்னா equal size border, contrast pallu and blouse. Blouse plain blouse, border வந்துடும். Copper zari full and full. Screenshot booking. பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் வீடியோக்கு மேலேயே மென்ஷன் பண்ணியிருக்கோம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டும் அடிஷ்னலாக வரும். பேமெண்ட் ஆன்லைன் பேமெண்ட்டு, சிஓடி நமக்கு இல்லை.
பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு மெட்டாலிக் ஷேடு. இது வந்து ஒரு லைட் ஆஷ் கலர், அழகா இருக்கு. Dark bottle green colour combination, contrast pallu and blouse. இந்த கலர் ஷேட் சூப்பரா இருக்கு. இந்த காப்பர் ஜரி இந்த கலருக்கு ரொம்ப அழகா இருக்கு. பேஸ்டல் ஷேட், நல்லா ஒரு ஷைனிங் saree. Contrast கலர்ல தான் பார்டர் எல்லாமே. ஸோ பார்டர் பார்டர் நல்லா ஹைலைட்டாக தெரியும். கலர் பார்த்துக்கோங்க. அடுத்து இது வந்து ஒரு ஆஷ் கலரு, சிமெண்ட் கலர் மாதிரி. அதுக்கு கிரீன் கலர் காம்பினேஷன். ஃபோட்டோஸ் வச்சு கூட டிஃப்ரென்ஷியேட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அழகா இருக்கு. காப்பர் ஜரி நல்லா மினுமினுன்னு இருக்கு. Saree சூப்பராக இருக்கு. Contrast pallu and blouse, equal size border. இதெல்லாம் லிமிடெட் பீசஸ்ல இருக்கிற சாரீஸு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழகான கிரீன் கலர், பச்சை பயிறு க்ரீனு. இதுக்கு dark bottle green colour combination. இதோட டிசைன் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஃபேன்சி டைப்ல சூப்பரா இருக்கு. பல்லு டிசைன் ரொம்ப அழகா பண்ணிருக்காங்க. ரொம்ப மைனூட்டா டிசைன் பண்ண ஒரு பல்லு டிசைன் இது. பார்டர் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. Equal size border, contrast colour design பண்ணிருக்காங்க. ரொம்ப ஃபினிஷிங்லாம் பக்காவா வந்திருக்கு. நல்லா இருக்கு saree. Contrast pallu and blouse. Blouse பிளைனா வரும், பார்டர் வந்துடும். ஃபங்க்ஷன் வியர்க்கெலாம் இது ரொம்ப ஒரு கம்மி ப்ரைஸ்க்கு அழகான சாரீஸ். அடுத்து இது பிங்க்கு. இந்த பிங்க் மெஜந்தா மிக்ஸ் பிங்க். இது ஒரு சூப்பர் கலர். அதுக்கு இந்த காப்பர் சாரி ரொம்ப நல்லா இருக்கு. சாரி ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் வர்றதுனால நல்ல ஒரு கிராண்ட் வியரா இருக்கும். Contrast pallu and blouse, bottle green contrast, plain blouse வரும். அதுக்கு வந்து பார்டர் மட்டும் வரும். சாரி ஃபுல்லாக டிசைன் இருக்கிறதுனால பிளவுஸ் அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்கும். Super colour. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிங்க் கலர் சாரி. இந்த சாரியும் லாஸ்ட் டைம் நிறைய என்கொயரியில வந்தது, பட் பீஸ் இல்லை. இப்போ இப்போ வந்திருக்கு. இந்த சாரீஸ் வேணும்னா புக் பண்ணிக்கலாம். ஒரு அழகான பிங்க்கு. இது ஒரு ஆனியன் மிக்ஸ் பிங்க் மாதிரி வரும். இதுக்கு வந்து Rexona green colour combination, contrast pallu and blouse. Blouse பிளைனாக வரும், பார்டர் வந்துடும். இதில் வந்து ஒரு சைட் பெரிய பார்டர், ஒரு சைட் சின்ன பார்டர். இதுவும் கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர் பண்ணியிருக்காங்க. Super saree.